அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு இஸ்லாத்தின் எதிரிகளும் யூதர்களும் இஸ்லாத்தை நாம் வேரோடு அறுத்து எறிந்துவிட இதுதான் சரியான சந்தர்ப்பம் என சதித்திட்டங்களை தீட்டி அதனை செயற்படுத்தவும் ஆரம்பித்தார்கள். இதன் விளைவாகத்தான் சில இடங்களில் பொய் நபிமார்களும் தோன்றி முஸ்லிம்களுக்கு மத்தியில் குழப்பத்தையும் விளைவிக்க ஆரம்பித்தனர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மரணித்து விட்டார்கள், இதன் பிறகு நாங்கள் முஸ்லிம்களாக இருக்க மாட்டோம் என்றும் சதகா ஜகாத்துகளை கொடுக்க மாட்டோம் என்றும் சிலர் விவாதிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். இந்த குழப்பவாதிகளுக்கான முற்றுப்புள்ளி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பிறகு ஹலீஃபாவாக வந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியில் வைக்கப்பட்டது. இஸ்லாத்திற்கு எதிராக துணிந்துவிட்ட அத்தனை நபர்களுக்கு எதிராகவும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது ஆட்சியில் ஒரு கடின போக்கை காட்டி அவர்களை அடக்கி வைத்தார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணத்திற்கு பிறகு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் இரண்டாவது ஹலீஃபாவாக பொறுப்பை எடுக்கிறார்கள். பத்து வருடங்களுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய வரலாறு மறவாத ஆட்சி. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அசுர வேகத்தில் உலகம் முழுக்க எடுத்துச் சென்ற ஆட்சி. இஸ்லாத்தை அழித்துவிடவும் இஸ்லாத்தை குழப்பிவிடவும் திட்டமிட்டிருந்த ஃபித்னாக்காரர்கள் தலை தூக்க முடியாமல் நடுங்கி கிடந்த ஆட்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுட்டி காட்டிச் சொல்கிறார்கள், இந்த உமர் உயிரோடு இருக்கும் வரை குழப்பங்களின் வாயில்கள் மூடப்பட்டே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்றே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட அன்றுதான் இந்த குழப்பவாதிகளும் தங்களது தலைகளை தூக்கி அடையாளம் காட்ட ஆரம்பித்தார்கள். இந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யுத்தம் செய்தோ நேரடியாக சென்று சண்டை செய்தோ வீழ்த்த முடியாது. தன்னிலை மறந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையில் நிற்கும் நேரம்தான் சரியானது. மஸ்ஜிதிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருந்த நேரம் முஸ்லிம்களைப் போல் வேடமிட்டு அபூ லுஅ்லு ஃபைரூஸ் என்கின்ற முனாஃபிக் பின்னால் வந்து நின்று கொள்கிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னிலை மறந்து தொழுகையிலே இறை நினைவோடு நின்று கொண்டிருந்த நேரம் தனக்குள் மறைத்து வைத்திருந்த விஷம் பூசப்பட்ட வாளினால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மூன்று முறை குத்தி வீழ்த்தி விடுகிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்பட்ட அன்றுதான் திறக்கப்படுகிறது குழப்பங்களின் வாயில்கள்.